Franch Express Courier Private Limited. Domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
இந்தியும் சமஸ்கிருதமும் தேசிய மொழிகள் என கூறி திடீரென தமிழ்நாட்டின் மீது பாய்ந்த பவன் கல்யாணை தாய்மொழி குறித்து அவருக்கு புரிய வையுங்கள் என பிரகாஷ்ராஜ் வகுப்பெடுத்திருக்கிறார். சில மாநிலங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் தங்கள் ஊரில் உள்ள ஏழை எளிய மக்களின் பிரச்சனைகளை கவனிப்பதில்லை என்றும், மாறாக மத்திய அரசின் ஊதுகுழல்களாக தேசத்தை பற்றியும் மொழி பற்றியும் மற்றவர்களுக்கு வகுப்பெடுக்க தொடங்கி விடுகிறார்கள். அந்த வகையில் சேர்ந்திருக்கிறார் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண். ஆந்திராவில் எப்பொழுதும் இயற்கை சீற்றமும் புயலும் சூறாவளியும் அதிகம். அப்படி அடித்த தேர்தல் சூறாவளியில் துணை முதலமைச்சர் ஆனவர்தான் பவன் கல்யாண். அவர் தனது மாநில பிரச்சினைகளை இதுவரை கவனித்ததாக தெரியவில்லை என கூறுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். மாறாக சனாதனத்தை காப்பதாகவும் அதற்காக ஒரு தேசிய இயக்கம் தேவை என்றும் முழக்கமிட்டு வருகிறார். அத்தோடு மட்டுமல்லாமல் அதற்காக ஒரு ஆன்மீக பயணத்தையும் அவர் தொடங்கினார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அடுத்த மாநில பிரச்சினைகளில் மூக்கை நுழைத்து வாங்கி கட்டிக் கொள்கிறார். திடீரென அதிமுக மீதும் ஜெயலலிதா, எம்ஜிஆர் மீதும் பாசங்களை பொழிந்தார். திமுகவை சீண்டுவதற்காக அவர் அப்படி பேசியதாக அப்பொழுதே கூறப்பட்டது. இந்நிலையில்தான் மீண்டும் இருமொழி கொள்கைக்கு எதிராக வார்த்தைகளை அள்ளித்தளித்திருக்கிறார். கட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உள்ளூர் பிரச்சினைகளையும் ஏழை எளிய மக்களின் பிரச்சினைகளையும் பற்றி பேசாமல் பல மொழிகளில் அடுக்கு தொடர் பேசி தனது மொழி ஆற்றலை வெளிப்படுத்தியுள்ளார். அத்தோடு மட்டுமல்ல, மும்மொழி கொள்கை குறித்து உபதேசமும் செய்திருக்கிறார். அதிலும் கேட்டு கேட்டு சலித்து போன மூன்றாம் தர உதாரணங்களை கூறியுள்ளார். தமிழ் படத்தை இந்தியில் டப் செய்து பணம் சம்பாதிக்கிறீர்கள் என்றும், ஆனால் இந்தி மொழி மட்டும் வேண்டாமா என்றும் ஒரு சூப்பர் கேள்வி கேட்பதாக நினைத்து பேசியிருக்கிறார். மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு இந்தியும் சமஸ்கிருதமும் தேசிய மொழிகள் என கூறி அவரை அறியாமலேயே சமஸ்கிருதத்தையும் தேசிய மொழியாக சேர்த்துவிட்டார். கொந்தளித்து போன பிரகாஷ்ராஜ் அவரை வார்த்தைகளால் புரட்டி எடுத்திருக்கிறார். குழந்தைக்கு புத்திமதி சொல்வது போல திணிப்பு என்பது வேறு, நாம் விரும்பி படிப்பது வேறு என்பதை விளக்கியுள்ளார். தாய் பற்றையும் தாய்மொழி பற்றையும் பவன் கல்யாணுக்கு யாராவது புரிய வையுங்கள் என பிரகாஷ்ராஜ் கூறியுள்ளார். தமிழக தொழில்களுக்கு மைய புள்ளியாக விளங்கும் தமிழகம் திரைப்படத்துறைக்கும் முக்கிய களமாகவே அமைந்திருக்கிறது. குறிப்பாக தெலுங்கு திரை உலகத்திற்கு தமிழகமே தொட்டில் என்று கூறினால் அது மிகையல்ல.
அதனால்தான் நடிகர் சங்கத்திற்கு கூட தென்னிந்திய நடிகர் சங்கம் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இதே போல எண்ணற்ற உதாரணங்களை கூறி கலாய்க்கும் நெட்டிசன்கள் பாஜக பிடியில் உள்ள பவன் கல்யாணுக்கு மொழி திணிப்பிற்கும் விரும்பி படிப்பதற்கும் எப்படி வேறுபாடு தெரியும் என்று கேட்கின்றனர்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.